வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். எஸ்ஏ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ அடுத்தடுத்து வரும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி அடித்த ரிசல்ட் வந்து 754 அடித்த ரிசல்ட்டு. நான் இன்றைக்கி போட்டது 755, 10 டிக்கெட்டு போட்டேன் இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நான் 10 டிக்கெட்டு போட்டேன், 755. ஒரு நம்பரில் இன்றைக்கி போச்சு. 60 டிக்கெட்டு போட்டேன். இல்லாட்டினா இன்றைக்கி 10 டிக்கெட் என்னாச்சு போட்டு மிஸ் ஆயிடுச்சு. ஒரு நம்பரில் போச்சு. இல்லாட்டி இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி எனக்கு கிடச்சிருக்கு, மிஸ் ஆயிடுச்சு. நேற்றே சொல்லியிருந்தேன் ஒரு வெற்றி இருக்குன்னு, இருந்தாலும் ஒரு நம்பரில் நமக்கு மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டி நமக்கு வந்து இன்றைக்கி வின்னிங் அடிச்சிருக்கலாம். ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. நல்லா தான் வெற்றி கிடச்சிருக்கு, இருந்தாலும் மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிசிங் கொடுக்க முடியாது. 21ஆம் தேதி 6வது மாதம் 2020 சாரி 24வது கிசிங்கு தான் நம்ம சேனலை வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நடைபெற ட்ரா வந்து 385வது குழுக்கள் தான் இன்றைக்கி நடைபெற ட்ரா உள்ள கிசிங்கு தான் நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். நிர்மலாத்தை இருக்கு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இன்னதுக்குள்ளே கிசிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஆள் போர்டு என்ன கொண்டு வரோன்னு பாருங்கள். 5 1 நம்ம வந்து ஆள் போர்டு கொண்டு வந்திருக்கிறோம். 5 1 நம்ம வந்து ஆள் போர்டு கொண்டு வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நல்ல ஒரு வெற்றி தான், இருந்தாலும் நம்ம இன்றைக்கி ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். ரொம்ப வருத்தமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, A board, B board, C board friends. ஓகேங்களா? ஏ போர்டு 4, பி போர்டு 3, 0, C board 2 0 sorry 0 1 9ன்னு கொண்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டு 4, பி போர்டு 3 0 கொண்டு வந்திருக்கிறோம். சி போர்டு வந்து 2 9 கொண்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டு நாளைக்கு 4 தான் ஆட்டத்தில் இறங்கணும். ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் உண்டு. இது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது, நம்ம உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஒரு கெஸிங்கு தான், கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. நாளைக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் இருக்கிறது, அதனால் சொல்கிறோம். இருந்தாலும் ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது, இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதனால சொல்கிறோம். அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 3 நம்பர் விளையாடுறவங்க பாருங்கள் என்ன நம்பர் கொண்டு வர போகிறோன்னு. 800 217 472. 3 நம்பர் விளையாடுறவங்களுக்கு 800 217 472 ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 36 3 நம்பர் விளையாடுங்களா பாருங்கள், 396 807. ரொம்ப கொண்டு வரல, 5 நம்பர் தான் நம்ம வந்து இன்றைக்கி 3 நம்பர் விளையாடுறவங்களும் கொண்டு வந்துருக்கோம். கூட கொண்டு வர நினைக்கல, முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக தான் நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இருந்தாலும் நம்ம சொன்னால் சொன்னபடி கிடைக்கும். இருந்தாலும் ரொம்ப மிஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதனால ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்துக்குள்ள இன்னொரு வின்னிங் நம்ம சேனலில் வந்து வின்னிங் கண்டிப்பாக கொடுத்துருவோம். அது எந்த மாற்றமும் இல்லை, 100% நம்பி விளையாடலாம், வெற்றி கிடைக்கும். இன்னொரு வின்னிங்கு கண்டிப்பாக அந்த சேனலில் கொடுக்குறேன். இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு இன்றைக்கி, வருத்தமாக இருக்குது. அதனால ஃப்ரெண்ட்ஸு ஓகே, ரொம்ப வருத்தப்பட வேண்டாம், வெற்றி கிடைக்குது, பயப்பட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசி ஏசி விளையாடுங்களும் பாருங்கள். ஏபிபிசி ஏசி விளையாடுங்களும் பாருங்கள், என்ன நம்பர்னு வரப்போன்னு கொண்டு வரணும்னு பாருங்கள். நல்லா தெளிவாக பாருங்கள், நல்லா ஓட்டி விடாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன நம்பர் கொடுக்குறோம் உங்களுக்கு புரியும். 17 22 50 60. ஏபிபிசிஎஸ் விளையாடுங்க பாருங்கள். 17 22 50 60. நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். திருப்பி என்ன கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள். 96 06 00 71. ஏபிபிசிஎஸ் விளையாடுங்க பாருங்கள். 96 06 00 71. ரொம்ப கொண்டு வரல ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு 8 நம்பர் தான் நம்ம வந்து இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோம். ரொம்ப கொடுக்க நினைக்கல, அதனால் ஸ்ட்ராங்காக தான் நம்ம சேனலில் வந்து வின்னிங் வரும். ஸ்ட்ராங்காக தான் நம்ம கொடுப்போம், மிஸ் ஆகாது. ரொம்ப கொண்டு வரல, கம்மியாக தான் நம்பர் கொண்டு வந்திருக்கோம் ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கும். இது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகாதோ அதை எடுத்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், 4 நம்பர் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் நம்ம கொண்டு வர போகிறோம். நீங்களே பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வர போகிறோம்னு கொஞ்சம் கெஸ்ஸிங்கில் பாருங்கள், நல்லா பாருங்கள். வின்னிங் ஒரு உறுதியாக அடிச்சிடலாம். இந்த மாதத்தில் ஒரு வின்னிங் கண்டிப்பாக வின்னிங் கொடுத்துருவோம், மிஸ் ஆகாது நம்ம நினைக்கிறோம். ரொம்ப ரொம்ப இருக்குது, அதனால் மிஸ் ஆகிறதுக்கு வேலை இல்லை. கொஞ்சம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? 50 72 28 38. வண்டி நம்பர் 42.
18. 4 நம்பர் விளையாடுங்களும் பாருங்கள் கொண்டு வந்துருக்கோம். 50, 72, 28, 38, 42, 18. 4 நம்பர் விளையாடுங்களும் 3 நம்பர் தான் நம்ம கொண்டு வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சரிங்களா? நீங்களே பாருங்கள். நம்ம ஓரளவுக்கு வின்னிங் நம்ம சேனலில் நல்லா தான் ரெகுலராக கிடைக்கிது. இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாட்ஸு 906, 556, பாட்ஸ் விளையாடுங்களும் பாருங்கள். 906, 556, 400. 3 நம்பர் தான் நம்ம பாட்ஸில் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? இதில் வின்னிங் நாளைக்கு கிடைக்கணும், பார்ப்போம். ஒரு கெஸ்ஸிங்கு தான், கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், சப்போர்ட்டுக்கு நம்பர் கொடுக்குறோம். அதிலே நமக்கு சப்போர்ட்டு வின்னிங் அடிச்சிருவோம், மிஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏ போர்டு நாளைக்கு 4 தான் இறங்கணும். 100% நம்பி விளையாடலாம், வெற்றி இருக்குது. ஏ போர்டு நாளைக்கு 4 தான் இறங்கலாம், ரொம்ப ரொம்ப வெற்றி இருக்குது. 100% நம்பி விளையாடலாம். அப்புறம் பாருங்கள் friends, B board C board ஒரு சப்போர்டு கொடுக்குறோம். C board 2, B board 3. Friends, A board 4, B board 3, C board 2. சப்போர்ட்டுக்கு தான் கொடுக்குறோம். ஸ்ட்ராங்.